அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விஷயம் ஜோதிட டிப்ஸ், ஜோதிட ரீதியான பொதுவான விஷயங்கள் பார்க்கலாம். அதற்குண்டான பொதுவான பரிகாரங்கள் அப்படிங்கிறதும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து முன்பொற்றா மறையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறிகொள்வான் என்றுதான் கோவிந்தா எற்றைக்கும் மேலில் விரவிக்கும் முந்தன்னோடு குற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ANMEEGA ASTRO TV நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். பொதுவா படிப்பு இந்த வீடியோல வந்து நம்ம பல விஷயங்களை கலந்து பார்க்கலாம். அதுல முதல் இதா வந்து படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு ஜாதகருக்கு படிப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா பனிரெண்டு லக்னங்களுக்கும் எந்த கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா படிப்பு வந்து நல்ல நிலையில இருக்கும் அப்படிங்கிறது. நம்ம இப்போ ஒரு மேச ராசியில ஒரு புதன் இருந்துச்சு அப்படின்னா இது கூடயே குரு அல்லது அல்லது குரு பகவான் இங்க அல்லது குரு பகவான் இங்க. ஒரு ஜாதகத்தில் புதன் பகவான் மேசத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த புதன் கூடயே குரு அல்லது சிம்மத்தில் குரு அல்லது தனுசு ராசியில் குரு பகவான் இருந்தால் எந்த ஒரு படிப்பாக இருந்தாலும் இவர்கள் அந்த கல்வியில் நல்ல மதிப்பெண்ணை எடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மேச ராசியில் புதன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. அதே போல அடுத்தது எனக்கு புதன் ரிஷபத்துல இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இங்க குரு பகவான் அல்லது இங்க குரு பகவான், இந்த குரு இந்த புதனை பார்ப்பது, இந்த குரு இந்த புதனை பார்ப்பது, இந்த அமைப்பில் இருந்தாலும் இவர்கள் படிக்கும் வேளையில் நல்ல மதிப்பெண்ணை பெறக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இல்ல அந்த புதன் கூடயே ரிஷபத்திலேயே குரு இருந்தாலும் அந்த அமைப்பு என்பது அவர்களுக்கு கிடைக்கும். இல்ல சார் எனக்கு வந்து புதன் பகவான் இங்க இருக்கிறாரு அப்படின்னா இங்க கூட குரு அல்லது இங்க குரு பகவான் அல்லது இங்க குரு பகவான், இந்த மூன்று ராசிகளில் குரு பகவான் நின்றால் இந்த புதன் மிதுனத்தில் நிற்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல கல்வித்தன்மை என்பது உண்டு. படிக்கும் போது நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு புதன் இங்க இருக்குது அப்படின்னாக்கா நாம குரு பகவான் கூடயோ இங்கேயோ இங்கேயோ சொன்னோம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கும்ப லக்னமாக இருந்து புதன் பகவான் இப்படி இருந்துட்டாலே போதும், இவங்க வந்து எந்த படிப்பு படிச்சாலும் அதை டக்குன்னு கிரகிச்சு மனப்பாடம் பண்ணிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த கும்ப லக்னமா இருந்து புதன் இப்படி இருந்துச்சுன்னா இவர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தது புதன் வந்து கடகத்துல இருக்குது அப்படின்னு வச்சுங்க அப்படின்னாக்கா குரு பகவான் இந்த வீட்லயோ குரு பகவான் தன்னுடைய சொந்த வீட்லயோ ஆட்சியில இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு இல்ல கூடயே குரு பகவான் உச்சம் பெற்ற குரு பகவான் கூடயே இருந்தாருனாலும் நல்ல கல்வியில நல்ல சிறப்பான மதிப்பெண்களை எடுக்கக்கூடிய நல்ல டிஸ்டிங்ஷன் வாங்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இல்ல சார் எனக்கு புதன் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு குரு பகவான் இங்க இருந்து அந்த புதனை பார்க்கணும், அல்லது குரு பகவான் இங்க இருந்து பார்க்கணும். உங்களுடைய ஜோதிடம் அறியாத நபர்களும் இப்ப நாம சொல்லக்கூடிய விஷயங்களை ஜோதிடமே தெரியாதவர்களுக்கும் புரிவது போலதான் நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அதனாலதான் தனித்தனியா அந்த ரூலை மட்டும் சொல்லாம கிரகத்தையும் அங்க போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்ப புதன் இங்க இருக்குதுன்னா கூட குரு இருக்கணும், அல்லது குரு பகவான் தனுசுல இருக்கணும், அல்லது குரு பகவான் இங்க இருக்கணும். இந்த அமைப்புல இருந்தாலும் உங்களுக்கு மிகச் சிறப்பான கல்வி அப்படிங்கிறது உண்டு. புதன் பகவான் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு கூடயே இருந்தாலும், குரு இங்க இருந்தாலும், குரு ரிஷபத்துல இருந்தாலும் உங்களுக்கு மிகச் சிறப்பாக கல்வியில் நல்ல மதிப்பெண்ணை எடுக்கக்கூடிய நல்ல டிஸ்டிங்ஷன் வாங்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இப்படி இருக்குது சார், குருலாம் இல்ல, குரு வேற இடத்துல இருக்கிறாரு அப்படின்னாலும் இந்த புதன் இங்க இருக்கக்கூடிய நபர்கள் ரிஷப லக்னமாக இருந்து விட்டால் இவர்களுக்கு நல்ல படிப்பு என்பது வரும். அதிலும் நல்ல கல்வித்தன்மைகள்ல, கணிதத்தன்மைகள்ல, க கல்வியில கணிதத்துல நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய நபர்களாக, கணித பேராசிரியராக இருக்கக்கூடிய நபராக இவர்களுக்கு செவ்வாய் பகவான் இங்க இருந்தாலோ அல்லது செவ்வாய் இங்க இருந்தாலோ அல்லது செவ்வாய் இங்க இருந்துட்டாலோ இவர்கள் நிச்சயம் வந்து கல்வியில ஒரு ஆசிரியர் துறையில போகக்கூடிய அமைப்பு என்பதும், பேராசிரியராக ஆகக்கூடிய அமைப்பு என்பதும், கணிதத்தில் நிமித நிபுணத்துவம் பெறக்கூடிய நபராகவும் இந்த ரிஷப லக்னம் புதன் இங்கிருந்து செவ்வாய் இந்த மூன்று வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தால் அந்த அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும்.
அடுத்தது புதன் வந்து எனக்கு இங்க இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு புதன் இங்க கூடயே இருக்கணும், அல்லது இங்க இருக்கணும், அல்லது இங்க இருந்தாலும் உங்களுக்கு கல்வியில அந்த குழந்தை நல்ல நிபுணத்துவம் பெறக்கூடிய அமைப்பு, நல்ல முதல் மார்க் வாங்கக்கூடிய அமைப்பு, நல்ல டிஸ்டிங்ஷன்ல பாஸ் ஆயிட்டான் சார், கொஞ்சம் ஆரம்பத்துல தடுமாறினா இப்ப வர வர மிகச்சிறப்பான மாணவர்களாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது புதன் பகவான் இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு பகவான் இங்க இருந்தாலும் குரு பகவான் இங்க இருந்தாலும் அல்லது குரு பகவான் இங்க சேர்க்கை பெற்றிருந்தாலும் உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பை பெறக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. சார் புதனும் இங்க இல்ல, குருவும் இங்க இல்ல, குரு பகவான் மட்டும் மீனத்துல இருக்கிறார் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் விருச்சிக லக்னமாக இருந்து விட்டால் போதும். இவங்க வந்து எந்த ஒரு கடினமான படிப்பா இருந்தாலும் அதை படித்து மனனம் செய்யக்கூடிய, பை ஹார்ட்டா ஒப்பிக்கக்கூடிய, படிச்ச உடனே மனதில் கிரகித்துக் கொள்ளக்கூடிய சக்தி என்பது இவர்களுக்கு உண்டு. புதன் அங்கிருந்து குரு கூட இருந்தாலும் உண்டு, அல்ல லக்னம் இதுவாய் குரு இங்க இருந்தாலும் உண்டு. இங்க புதன் இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு குரு பகவான் இந்த ரெண்டு ராசிகளில் இருந்தாலும் அல்லது கூடயே குரு பகவான் இருந்தாலும் இவர்களுக்கு நல்ல கல்வித்தன்மை அப்படிங்கிறது இவர்களுக்கு உண்டு. அடுத்தது புதன் இங்க இருக்குது, இவருக்கு குரு பகவான் இங்க இருந்தாலும் இங்க குரு பகவான் இருந்தாலும் அல்லது குரு பகவான் புதன் கூடயே இருந்தாலும் உங்களுக்கு கல்வியில அந்த குழந்தை சிறப்பான அமைப்பை பெறக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது புதன் இங்க இருக்குது அப்படின்னாக்கா கூடயே குரு அல்லது குரு இந்த இடத்துல அல்லது குரு இங்க இந்த இடத்துல, இந்த மூன்று இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் குரு இருந்து புதன் இங்க இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த குழந்தையை தாராளமாக கடினமான படிப்புகளில் சேர்த்து விட்டாலும் நல்ல மதிப்பெண்களை எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும். அடுத்தது புதன் இங்க இருந்தாலும் புதன் நீசமாயிடுச்சு சார் அப்படின்னு சொல்ல தேவையில்லை. புதன் கூட குரு பகவான் சேர்ந்து விட்டாலும் அல்லது குரு பகவான் இங்க வீடு கொடுத்த குரு பகவான் இங்கு உச்சமாக இருந்தாலும் அல்லது வீடு கொடுத்த குரு பகவான் அந்த வீட்டையே பார்த்தாலும் உங்களுக்கு சிறப்பான கல்வி தகுதி அடையக்கூடிய யோகம் என்பது அவர்களுக்கு உண்டு. இப்போ பனிரெண்டு ராசியிலையும் புதன் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து பலன் கவர் ஆயிருக்கும். இப்ப வந்து நாம வந்து வெறும் ரூல்ஸை மட்டும் சொல்லல. புதனுக்கு குரு பகவான் பார்வை, குரு பகவான் தொடர்பு என்பது இருந்தால் அவர்களுக்கு கல்வியில் சிறப்பான அமைப்பை பெறுவார்கள், நல்ல மதிப்பெண் பெறுவார்கள், நல்ல கல்வியில மேன்மைக்கு வருவார்கள் அப்படிங்கிறது ரூலு. அந்த ரூலை மட்டும் சொல்லிவிட்டா ஜோதிடம் தெரியாத நபர்களுக்கு அதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை குறைவாக இருக்கும், அதில் ஒரு குழப்பம் ஏற்படும் என்கிற காரணத்தினால் இந்த பனிரெண்டு வீடுகளிலும் புதன் இருந்தால் அதற்கு தொடர்பு எவ்வாறு ஏற்படுகிறது என்ற அமைப்பை வந்து போட்டே காமிச்சிட்டோம்.
அதனால நீங்க வந்து இந்த அமைப்பு இருந்தா உங்கள் குழந்தை நன்றாக படிக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. கட இக்குழந்தைகள் வந்து ஆரம்பத்துல வந்து ஏதாவது உங்களுக்கு அந்த அந்த அமைப்பு இருந்தும் கொஞ்சம் படிப்பில் குறைபாடு இருந்தால் கல்வி சம்பந்தப்பட்ட கடவுள்களை, கல்வி சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை சிறந்த முறையில் செய்து வாருங்கள். அவர்கள் கட்டாயம் ஒரு நாள்ல வந்து நல்ல படிப்பை மேன்மைக்கு வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது கணித அறிவு. யாரு சார் கணிதத்துல கணித பாடம் அதிகம்? சிலர்லாம் வந்து முன்கூட்டியே எந்த பாடம் அவர்களுக்கு நல்லா வரும், எந்த பாடம் வராது அப்படிங்கிறத தெரியாம அதுல சேர்த்திட்டு அதனாலேயே சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்போ ஒரு புதன் பகவான் இந்த வீட்டுல கெடாம நின்னாலோ அல்லது இந்த வீட்டுல புதன் கெடாம நின்னாலோ, அதிலும் இந்த வீட்டுல இருக்கக்கூடிய மிருகசீரிச நட்சத்திரத்துல புதன் நின்னுட்டா, அல்லது இந்த புதனுக்கு செவ்வாய் பகவான் பார்வை, செவ்வாய் பகவான் தொடர்பு என்பது இருந்துவிட்டால் இவர்கள் கட்டாயம் ஆசிரியராகவோ பேராசிரியராகவோ கணித பாடங்கள் அதிகம் இருக்கக்கூடிய படிப்பை எடுத்து கொடுத்தால் அதை நன்றாக படித்து விடக்கூடிய எபிலிட்டி என்பது இவர்களுக்கு கட்டாயம் உண்டு. அடுத்தது இப்ப ஒரு எந்த ஒரு லக்னமா இருந்தாலும், ஒரு உதாரணத்துக்கு மேச லக்னமா இருக்குது, இங்க ரெண்டுல புதன் இருக்குது. இந்த ரெண்டுல புதன் இருக்கக்கூடிய நபர்கள் சமூகத்துல இன்னைக்கு பெரிய படிப்புன்னு சொல்லக்கூடிய படிப்புல இவங்களை கொண்டு போய் சேர்த்தக்கூடாது. ஒரு நீட் எக்ஸாம் எழுதலாமா, ஒரு மெடிசன் முடிச்சிருவாரா, ஒரு என்ஜினியர் முடிச்சிருவாரா அப்படின்னு சொல்லிக் கொள்ற அளவுக்கு படிப்பை இவர்கள் டிகிரியாக படிச்சு வாங்க முடியாது. ஆனால் அந்த படிப்பு ஒரு ஒரு சட்ட படிப்பு படித்தவர் என்ன நிபுணத்துவங்கள், என்ன சட்ட நுணுக்கங்கள் தெரியுமோ அந்த நுணுக்கமெல்லாம் இவருக்கு தெரியும். ஒரு என்ஜினியரிங் படித்தவர் என்ன நுணுக்கங்கள் தெரியுமோ அது எல்லாமே இவருக்கு தெரியும். அது எல்லாமே படிப்பின் மூலமா கிடைக்காது, பொது அறிவின் மூலமா கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அப்போ இது மாதிரி லக்னம், லக்னத்துக்கு ரெண்டுல புதன் பகவான் இருக்கக்கூடிய நபர்களை பெரிய படிப்பில் கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு மேச லக்னம் போட்டிருக்கிறோம். இப்போ ஒரு தனுசு லக்னம் இருக்குது, அவர்களுக்கு இங்க ரெண்டுல புதன் இப்படி இருக்குது அப்படின்னா இவர் வந்து எல்லா நாலேஜும் இவருக்கு இருக்கும். ஆனா என்ன சார் டிகிரி வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா டிகிரின்னு சொல்லிக்கிற அளவுல இவருக்கு இருக்காது. எனவே சமயோசிதமாக இவர்களுக்கு வந்து கல்லூரியில போய் சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க செலவு பண்ணிட்டு இருக்கிறாம இவர்கள் ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் கம்மியான படிப்பாக இருந்தாலும் அந்த படிப்பை படித்து விட்டு பொது வெளியிலிருந்து நிறைய விஷயங்களை சேகரம் பண்ணி பொது நாலேஜ் அதிகம் இருக்கக்கூடிய நபர்களாக இந்த இரண்டாம் இடத்தில் புதன் இருக்கக்கூடிய நபர்கள் பொது அறிவினை அதிகமாக தெரிந்து கொள்ளக்கூடிய படிப்பினை இவர்களுக்கு சேர்த்து விட்டால் இவர்கள் அந்த படிப்பில் மிகப்பெரிய நபர்களாக வருவார்கள் என்று கூறி படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இப்ப சொன்ன அமைப்பு இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா அவர்களை நல்ல படிப்புல சேர்த்து விடுங்க. நம்ம புதனுக்கு பன்னெண்டு கட்டம் போட்டு காமிச்சது, அதே மாதிரி அந்த லக்னத்துக்கு எந்தெந்த இடத்துலன்னு குறிப்பிட்டு காமிச்சா இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறவங்க நல்ல படிப்புல சேர்த்து விடுங்க. அதே மாதிரி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் புதன் பகவான் இருப்பவர்களுக்கு நாம சொன்ன மாதிரி பொது அறிவு நிறைந்த துறைகளை தேர்ந்தெடுத்து கொடுப்பது என்பது அவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைந்தது.